சிரமப்பட்டு பேசிய சுந்தரத்தை பரிவுடன் பார்த்தான் பூபதி.
மஞ்சு வர்ற வரைக்கும் நான் உயிரோடு இருப்பேனான்னு தெரியல தம்பி. நான் ஒரு லெட்டர் எழுதி தரேன். ஒருவேளை நான் உயிரோடு இல்லைன்னா அந்த லெட்டரை மஞ்சு கிட்ட சேர்த்துடு தம்பி.
சுந்தரத்தின் நிலைமையை பார்த்து கண்ணீர் வடித்தான் பூபதி. சுந்தரம், உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. மஞ்சு இப்போ இங்கே வருவாங்க. கண்டிப்பாக நீங்கள் அவங்கள பார்ப்பீங்க. ஆமாம் சுந்தரம், நீங்கள் ரெண்டு பேரும் கண்டிப்பாக ஒருத்தர் ஒருத்தர் சந்திப்பீங்க. அது மட்டும் இல்லை சுந்தரம், நாளைக்கு விடியிறப்போ நானும் மல்லிகாவும் மட்டும் இந்த ஊரை விட்டு போக மாட்டோம். உங்களையும் மல்லிகாவோட அக்காவையும் சேர்த்து தான் கூட்டிகிட்டு போவோம். நீங்கள் சேர்ந்து வாழணும். சாகிறதுக்குள்ள கடைசியாக ஒரு முறை என் மஞ்சுவோட முகத்தை பார்க்கணுன்னு தான் இந்த ஊருக்குள்ளே நான் வந்தேன் தம்பி. இன்னொருத்தர் கூட வாழ்கிற மஞ்சுவை நான் பார்க்கறதே தப்பு தம்பி.
அவங்க யார் கூடயும் வாழலை சுந்தரம். இப்போ அவங்க ஒரு விதவை.
என்ன சொல்கிற பூபதி?
ஆமாம் சுந்தரம், என் மஞ்சு விதவையா? உயிரோடு இருந்தா கண்டிப்பாக நான் அவளுக்கு வாழ்க்கை தருவேன் பூபதி.
கண்டிப்பாக அவங்க அதை ஏற்றுப்பாங்க சுந்தரம்.
முதல்ல நான் ஒரு லெட்டர் எழுதணும் தம்பி.
சுந்தரம் சொல்ல, மறுபுறம் படபடக்கும் இதயத்துடன் சுந்தரத்தை காண வேகமாக நடந்து வந்து கொண்டிருந்தாள் மஞ்சு.